ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளராக போட்டியிடும் திரு டிடிவி. தினகரன் அமோக வெற்றி பெறுவார் என்றும், இத்தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க. வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறுவது உறுதி எனவும் பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு டிடிவி. தினகரனுக்கு பல்வேறு தரப்பினரிடமும் ஆதரவு பெருகி வருகிறது.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆர்.கே. நகர் தொகுதி மீது பற்றும் பாசமும் கொண்டு அவர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை அறிவித்தார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துகிற ஆற்றலும் திறமையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களை அந்த தொகுதி மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வார்கள். அதற்காக தமிழக ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவை கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு அம்மா மேல் மிகுந்த விசுவாசமும் பக்தியும் தன்மீட்டு குலதெய்வமாக போற்றி வணங்குகின்ற மக்களாக ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதி மக்கள் இருக்கின்றார்கள். ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதி மக்கள் இந்த இடைத்தேர்தலில் அம்மாவுக்காக நீங்கள் சிறப்பாக வாக்களிக்க வேண்டும். புரட்சித் தலைவர் அம்மாவால் ஆசையால் நிறுத்தப்பட்ட கழக வேட்பாளர் தான் நமது டிடிவி தினகரன் ஐயா அவர்களை அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அவர்கள் வெற்றி நிச்சயம். எங்கள் வள்ளலார் பேரவை சார்பாக அமோக ஆதரவும் நல்லாசியும் வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆர்.கே.நகர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டுக்காக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா எண்ணற்ற வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். இந்நிலையில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் மாண்புமிகு அம்மாவின் அரும்பணிகள் தொடர்ந்திடும் வகையில் தங்களின் வாக்கு இரட்டை இலை சின்னத்திற்கே எனவும், கழக வேட்பாளர் திரு டிடிவி. தினகரன் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி எனவும் தொகுதி மக்கள் உற்சாகத்துடன் தெரிவித்துள்ளனர்.
அதுக்கு முன்னையும் சரி இப்பயும் சரி எல்லாமே வந்து எங்களுக்கு ரெட்டையில தான் வந்து எப்பவுமே எங்களுக்கு கை கொடுக்குது. இப்போவும் வந்து அம்மாவுக்காக நாங்கள் எதையும் செய்வோம். அம்மா ரெட்டை இலை சின்னத்துக்கு தான் எங்களுடைய ஓட்டும் வாக்கும் எல்லாமே.
அம்மா ஆட்சியில் எங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லை. நாங்கள் எது சொன்னாலும் எங்களுக்கு எடுத்து செய்ய இந்த இடத்துல ஆள் இருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவோம். அதிமுக ரெட்டை இலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கினே வருது. என் பசங்க பேரன் பேத்தியெல்லாம் எல்லாம் ஸ்கூலில் படிக்கிறாங்க, நல்லா இருக்குது. ஆனால் ஓட்டு ரெட்டை இலைக்கு தான் நான் போடுவேன், அம்மாவுக்கு தான் போடுவேன்.
இது இங்கே ஆர்.கே நகர் தொகுதியில் தான் நான் இருக்கிறேன். அம்மா இருந்தப்போ இந்த ஆர்ச்சி கோபுரம் எல்லாம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. ரேஷன் பொருள்லாம் இப்போ சரியாக வந்து கொண்டு இருக்கிறது. கொஞ்சம் எங்களுக்கு அம்மாவுக்கு ரெட்டை இலைக்கு தான் நாங்கள் வாக்கு கொடுப்போம், அது உறுதி.
அம்மாவுக்கு தான் இந்த ஆர்.கே நகர் தொகுதி நாங்கள் அனைவரும் மக்களும் ரெட்டை இலைக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். அம்மாவுடைய சின்னம் ரெட்டை இலை, தலைவருடைய சின்னம் ரெட்டை இலை. அதை நாங்கள் மறக்கவே மாட்டோம், என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். ரெட்டை இலை தான் வின்னரில் வரும்.
நான் ஆர்.கே நகர் சிஎம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இது வரைக்கும் அம்மா நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இனி அந்த திட்டம் செய்யணும்னா அம்மா ஆட்சி தான் நாங்கள் போடுவோம். ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம். அது யாராலையும் தடுக்க முடியாது. அம்மா உயிர் எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் அம்மாவை தான் நினைப்போம்.